எனது பிள்ளைக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தெரிவித்த அனைத்து உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். ஓகே காய் மக்களே, நான் உங்கள் தர்மினி. நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லிக்கொண்டு இன்றைக்கு என்ன சாப்பாடு பார்க்க போறோம்ன்றதுக்கு முன்னாடி சின்ன சின்ன வீடியோக்கள் நடுவில் போட்டு கொண்டிருக்க கொஞ்சம் கஷ்டம் தானே. அதால நான் முன்னுக்கே இதை நான் காட்ட போறேன். இன்றைக்கு வந்து லண்டனுக்கு ஒரு அக்காவுக்கு பார்சல் போட போறோம். அதை நாங்கள் சொல்லி போட்டு இப்போ என்ன சாப்பாடுன்னு பார்ப்போம். பாருங்க, வந்து அவ வந்து இப்போ இது சொல்லியிருக்கிறோம், என்ன இது உப்பு மிளகாய், மற்ற கருவாடு, மற்றது இது இது சரக்குத்தூள், இப்போ பத்திய சரக்குத்தூள், மஞ்சள் கடலை, மற்ற பாருங்க பருப்பு, நல்ல உரைப்பு போட்ட பருப்பு, பவுடா, மற்றது அரிசிமா. அரிசிமா வந்து அஞ்சு கிலோ சொல்லியிருந்துச்சு நம்ம அரிசிமா. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பொரிச்ச அரிசிமா. மற்றது மிக்சர் சொல்லியிருந்தவ ஒரு கிலோ. மற்றது இங்கால ஒரு வடை பேக்கர் அதை காணாதன்படியாக போட்டிருக்கிறோம். மற்ற தூள் ஒரு கிலோ ஒரு கிலோ தான் நம்ம இஷ்டாலில் நிறா கூட்டிட்டேன்னு சொல்லி ஒரு கிலோ தான் சொன்னவ. மற்ற இது வந்து வாசத்துக்கு இப்போ நாங்கள் இதுகளுக்கு இறைச்சி கறிகளுக்கு போடுவோமே இறைச்சி சரக்கு தூள், அதான் இது பொடி பண்ணி வச்சிருக்கிறேன். மற்றது வந்து உளுத்தம்மா, உளுத்தம்மாவும் ஒரு கிலோ தான் சொல்லியிருக்கிறா, அது நிறா கூட்டிட்டு. மற்றது ஊறுகாய் போத்தல், மற்றது வந்து எள்ளுப்பா, மற்ற தட்டை வடை. பார்த்தீங்களா தட்டை வடை எப்படி போட்டிருக்கேன்னு பார்த்தீங்களோ? அண்டை அண்டைக்கும் பார்சல் போடைகளோ இப்படி தான் போட்டு கொடுத்துறாங்க. உடையா போகும்ன்றதுக்காக ரெண்டு போத்துல அவக்கு போட்டு வச்சிருக்கிறேன். அதோட காணாதன்றதுக்காக ஒரு பை போட்டு வச்சிருக்கிறேன். பாப்பா நிறைய பார்த்து நாங்கள் அனுப்பி கொள்ளுவோம். இவ்வளவு தான் இன்றைக்கு அவக்கு போக போகுது பார்சல். பாருங்க, இதே மாதிரி உங்களுக்கும் எதுவும் தேவைன்னு சொன்னால் எனக்கு தொடர்பு கொள்ளுங்க. கொஞ்சம் கொஞ்சம் இடியை விட்டு விட்டு தொடர்பு கொள்ளுங்க. இதை நான் எல்லாருக்கும் காட்டணுன்றதுக்காக தான் காட்டியிருக்கிறேன். ஓகே, இவ்வளவு தான். சரி, நாங்கள் இப்போ என்ன சாப்பாடுன்னு போவோம். இன்றைய தம்பியும் கொஞ்சம் குழப்பம் செஞ்சு கொண்டிருக்கிறார். அதால் அவசரப்பட்டு இப்போ பார்சல் போட போக போகிறோம். இதில் எதுவும் போது எதுவும் சொல்லணுமா? இல்லை தானே? சரி, இவ்வளவு தான். இப்போ வந்து என்ன சாப்பாடுன்னு சொல்லி போவோம். இன்றைக்கு வந்து இட்லி மசாலா தான் செய்ய வைக்க போகிறேன் நான். அந்த இட்லிக்குள்ளேயே நடுவுக்குள்ளே கறி வச்சு இன்றைக்கு அதுதான் உங்களுக்கு வித்தியாசமாக உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு கொள்ளுங்க. நோம்பலாக முடிச்சு கொள்ளுறேன். ஓகே, நீங்கள் யாராவது புதுசாக இந்த வீடியோவை பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதோட அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்க. அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குமென்னு சொல்லிக்கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நாங்கள் இட்லிக்கு தேவையான பொருள் வந்து உளுந்து தான். பாருங்க, இது வந்து நான் கோதோட தான் எடுத்துருக்கிறேன். இந்த கப்பால் ஒரு கப் உளுந்து போட்டுக்கொள்கிறேன். இதுக்குள்ள வந்து இப்போ நான் தண்ணி ஊற்ற போகிறேன் ஊறுறதுக்காக. இடாவு நான் போட்டு விட்றேன். இப்படியே அப்புறம் தான் இதை எழும்பி நான் கழுவி வடிவா இட்லிக்கு அரைச்சி அரைச்சி மிக்சியில் போட்டு எல்லாம் வடிவாக வைக்க போகிறேன். இப்போ வந்து ஒரு கப் உளுந்து எடுத்துட்டேன். இப்போ இட்லி அரிசி வந்து ரெண்டு கப் போட போகிறேன். இது அந்த கப்பாலேயே ரெண்டு கப் இட்லி அரிசி போட போகிறேன். திரும்ப வந்து அடுத்த கிண்ணியில் போட்டுக்கொள்ளுவோம். இந்த இது இட்லி அரிசி, இதே கப்பாலேயே ரெண்டு கப் போட போகிறேன்.
கொஞ்சம் கொஞ்சம் அரிசி ரெண்டு கடையில் வாங்கினா கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம்தான். ரெண்டுமே இட்லி அரிசி தான். இதாக ரெண்டு கப் இட்லி அரிசியா. ஓகே, இதை வந்து இனிமேல் நாங்கள் இதுக்கு தண்ணி ஊற்ற போகிறோம். இதுக்குள்ளே வந்து நாங்கள் விடியும் மட்டும் இது ஊற வேணும். நீங்கள் வளமையாக இது கரைக்கிறேன்னு சொன்னால் நாலு மணி ஆழத்துக்கு பிறகு நீங்கள் இதை கரைச்சி வைக்கலாம். இப்போ வந்து நான் இதை நைட்டே ஊற விட போகிறேன். இதுக்கு தண்ணி விட போகிறேன். இந்த நாங்கள் இதை தண்ணியை ஊற்றி மூன்று நாலு தண்ணியில் இதை கழுவி எடுக்க போகிறேன். ஓகே, இது வந்து நான் வடிவாக கழுவி தண்ணியெல்லாம் விட்டுட்டேன். இது வந்து இப்படியே ஊறட்டுக்கும். இது உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இது வந்து நான் நைட் தான் போட்டுக்கிறேன். காலையில் தான் உளும்பி இதை அரைச்சி வைக்க போகிறேன். பேருந்து திருப்பி நைட்டுக்கு தான் இட்லி இட்லி அவிக்கிறதுக்கு. இன்றைக்கு நைட்டு போகிறேன், அடுத்த நாள் நைட்டுக்கு அவிக்கிறதுக்கு தான் விடிய காலையில் எழும்பி இதை அடித்து வைக்க போகிறேன். இப்போ வந்து இது ஓகே. நீங்கள் சரியான முறையில் நீங்கள் செய்கிறேன்னு சொன்னால் உங்களுக்கு வேலைக்கு செய்யணும் நீங்கள் நினைச்சிங்கன்னு சொன்னால் இது வந்து நாலு மணி தேலம் ஊறினா சரி. உளுந்தும் இந்த அரிசியும் நாலு மணி தேலம் ஊறினா சரி. இப்போ இதை வந்து நாங்கள் மூடி வைப்போம். அங்கால உளுந்துக்கு வந்து நாங்கள் இதை தண்ணி ஊற்றி போட்டு இதை மூடி விடப்போம். இது வந்து நாங்கள் உடனே கழுவி எடுக்கிறதான இதை வந்து நாங்கள் கழுவி வைக்கணும் மண்டியில் மூணு நாளுக்கு தண்ணியில் கழுவணும் மண்டியில். இதை நான் வடிவாக மூடி விட போகிறேன். நாளை காலையில் எழும்பி கழுவுவோம். இப்போ எங்களுக்கு வந்து எல்லாம் விடிஞ்சிட்டு நாங்கள் எல்லாம் உளுந்தெல்லாம் கழுவி எடுத்துட்டோம். பார்த்தீங்களோ, நான் வந்து கருத்த கோதோட போட்டோம்னா நீங்கள் வெள்ளை இப்படியே வெள்ளையாகவும் போடலாம், விளக்கின உளுந்த கூடி போட்டுக்கொள்ளலாம். இப்போ வந்து நாங்கள் கழுவி எடுக்க போகிறோம். இந்த கழுவி என்ற நிறைச்சி எடுக்க போகிறோம். சாரி. அடுத்தது வந்து அரிசியும் நல்லா ஊறிட்டுது. இப்போ வந்து இந்த தண்ணியை நாங்கள் வடித்து போட்டு திருப்பி புது தண்ணி தான் விட்டு நாங்கள் மிக்சி கப்பில் போட்டு எடுக்க போகிறோம். இப்போ வந்து நான் உளுந்தையும் அரிசியையும் ஒன்றா கலக்க போகிறேன். கலந்து போட்டு தான் நாங்கள் அப்படியே சேர்த்து போட்டு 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 அடிக்க போகிறோம். குறும்பு குறும்பாக அடிக்க தேவையில்லை. இப்போ நாங்கள் உளுந்து கழுவுறதுக்காக தான் இப்படி போட்டேன் நான். இப்போ வந்து எங்களுக்கு இது சரி. இப்போ வந்து நாங்கள் மிக்சி கப்பில் அப்படியே போட்டுக்கொள்வோம். மிக்சி கப்பில் போட்டுக்கொள்வோம். அளவளவாக நாங்கள் போட்டு உங்களுக்கு முதல்ல ஒரு அடிக்கிறத காட்டுறேன். இப்போ வந்து நான் தண்ணி விட்டுக்கொள்கிறேன். தண்ணி வந்து இந்த மட்டமாக இந்த இப்படி மட்டமாக விட்டால் சரி. இந்த தெரியுதானே உங்களுக்கு? இப்படி மட்டமாக விட்டால் சரி. ஏன்னா அரிசிக்கு தண்ணி கணக்க தேவையில்லை. இப்போ வந்து நாங்கள் இதை அடிச்செடுப்போம். பாருங்க, நான் அடிச்சு எடுத்துன்னு வந்துட்டேன். இந்த இந்த பதமாக இருந்தால் சரி. ஏன் சரி. இப்போ வந்து இதை நாங்கள் ஒரு பாத்திரத்தில் விட்டுக்கொள்வோம். பாருங்க, இந்த மாதிரி அடித்தா சரி. இப்போ கிடக்கிற மீதியையும் நாங்கள் அடிச்செடுப்போம்.
ஓகே, நான் எல்லாமே அடித்து முடிச்சிட்டேன். பாருங்க, நான் பெரிய கரண்டி எடுக்க இல்லை, இந்த மாதிரி அடித்தா சரி. இது வந்து நாங்கள் வெயிலண்டபடியாக நான் உப்பு போட இல்லை. இப்போ நாங்கள் புளிக்காட்டா மழையிலன்னு சொன்னால் உப்பை போட்டு வச்சா நாங்கள் எங்களுக்கு டக்குன்னு புளிச்சிடும். இப்போ நான் உப்பு போட இல்லை. இதை வந்து இப்படியே நாங்கள் மூடி விடுவோம். ஒரு எங்களுக்கு இது இப்போ புளிக்கிறதுக்கு ஆறு மணித்தியாலும் காணும். இருந்தாலும் நான் நைட்டுக்கு தான் இதை அவிக்க போகிறேன். இப்படியே இருக்கட்டுக்கும். இப்போ வந்து எங்களுக்கு இது சரியாயிட்டுது. பார்த்தீங்களோ, நேரம் ஆயிட்டுது. இப்போ நான் முதல் ஒருக்கா கரண்டியை வச்சு பார்த்தேன். பாருங்க, எங்களுக்கு சரி, இது பதமும் சரி. இதுக்குள்ள இனிமேல் நாங்கள் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கொள்ள போகிறோம். இட்டலி மாவுக்குள்ள உப்பு அளவாக போட்டுக்கொள்வோம். இதுக்குள்ள வந்து தண்ணி ஒன்றும் விட தேவையில்லை. இது எங்களுக்கு நல்ல பதம். இதை வந்து நாங்கள் வட்டி அடித்து கரைச்சி போட்டு இந்த உப்பு வந்து வடிவாக கரையாட்டுக்கும். இதை வந்து நாங்கள் மூடி விட்டுட்டு இப்போ வந்து நாங்கள் இட்லிக்கு மசாலா கறி வைப்போம். இது இருக்கட்டும், இப்படியே மசாலா கறிக்க வைப்போம். இப்போ வந்து நான் சட்டி கொண்டு வச்சுக்கொள்கிறேன். அளவான எண்ணெய் விட்டுக்கொள்ளுவோம். இப்போ எண்ணெய் கொதிச்சுட்டுது நாங்கள் கொஞ்சம் கடுகு போட்டுக்கொள்ளுவோம். கடுகு பாருங்கோ வெடித்ததும் கொஞ்சமாக பெருஞ்சீரகம் போட்டுக்கொள்கிறேன். நான் கிணக்க போட இல்லை, சின்னாக்கள் சாப்பிட வேண்டாம்ன்றதுக்காக. ஓகே, இதுக்கு பிறகு நாங்கள் வெங்காயத்தை போட்டுக்கொள்வோம். இதை வந்து நாங்கள் வடிவாக வதக்கி விடுவோம். இது வந்து அரைப்பதம் எங்களுக்கு காணும். பொன்னுரமாக வர நாங்கள் உருளைக்கிழங்கெல்லாம் நான் மசிச்சு ரெடியாக வச்சிருக்கிறேன். மூன்று உருளைக்கிழங்கு எடுத்து மசிச்சு ரெடியாக வந்து வச்சிருக்கிறேன். இதுக்குள்ளே வந்து இனிமே நான் இது போட்டுக்கொள்ள போகிறேன். பாருங்க, லீக்ஸ் இதையும் சேர்த்து இதோடையே போட்டுக்கொள்வோம். பதம் கட்டுக்கும் இதையும் வடிவாக வதக்கி விடுவோம். நான் வந்து என்னென்ன பொருள்ன்ட்டு சொல்லையில இதில் நீங்கள் வடிவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் சரி. பாருங்கோ, இந்த கட்டில் வச்சு நான் வந்து உப்பையும் மஞ்சள் தூளையும் போட்டுக்கொள்ள போகிறேன். தேவையான அளவு உப்பை போட்டுக்கொள்வோம். ஒரே சாத உருளைக்கிழங்கும் சேர்த்து போட்டுக்கொள்கிறேன். ஓகே, காணும். இதை வடிவாக வதக்கி விடுவோம். பாருங்கோ, உருளைக்கிழங்கு இப்படி மசிச்சிருக்கணும். ஆனால் இதுக்கு முன்னே கரெக்டு போட போகிறேன். கரெக்டும் சீவி வச்சிருக்கேன், கரெக்டையும் போட்டுக்கொள்கிறேன். அதையும் வடிவாக இருக்கா வதக்கி விடுவோம்.
இந்த கட்டு வச்சு உருளைக்கிழங்க போட்டுக்கொள்கிறேன். நல்லா மசிச்சிருக்கணும். நான் முதலே எல்லாம் அவிச்சு மசிச்சு வச்சுட்டேன். இப்போ வந்து இதை திருப்பியும் இதுக்குள்ளே வடிவாக அப்படி அமர்த்தி அமர்த்தி விடணும். இதுக்குள்ளேயே வந்து நான் கொஞ்சமாக தனி மிளகாய் தூள் பாருங்க, தனி மிளகாய் தூள் இந்த கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக போடுறேன். வடிவாக இதையும் பிரட்டி எடுப்போம். இந்த மசாலா தூளையும் போட்டுக்கொள்கிறேன். இதுக்குள்ள வந்து நீங்கள் கருவேப்பமில்லை ஒன்றும் போட தேவையில்லை. இதையும் வடிவாக அப்படி பிரட்டி விடுவோம். எங்களுக்கு இது கறி எங்களுக்கு ரெடி ஆயிரும். இப்போ இதை வந்து வடிவா அந்த உருளைக்கிழங்கு எல்லாம் வட்டிவா அந்த கேரட்டுகள் லீக்ஸ்கள் எல்லாம் பிடிக்கும் வேணும். அதில் அங்கே வட்டிவா அமர்த்தி உப்பு காணாட்டா நீங்கள் இந்த கட்டத்தில் வச்சு காணாட்டா பார்த்துட்டு போட்டீங்கன்னு சொன்னால் சரி. எங்களுக்கு கறி ரெடி ஆயிட்டுது. இனிமேல் இதை நாங்கள் மூடி போட்டு இனிமேல் ஊத்து சம்பல் செய்ய போகிறோம். ஊத்து சம்பலுக்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். இது வந்து நான் வெங்காயத்தை மிக்சி கப்பிலேயே போட்டுக்கொள்கிறேன். அடுத்தது வந்து தேங்காய் பூ. தேங்காய் பூ நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க. ஆனால் தண்ணியாக தான் இந்த சம்பல் அடிக்க அடிக்க போகிறோம். உங்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கொள்ளுங்க. அடுத்தது வந்து கட்டத்தூள் போட்டுக்கொள்கிறேன். உங்கள் உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க. நான் என் உரைப்புக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கொள்கிறேன். ஓகே, இந்த தேவையான அளவு உப்பு. உப்பை நீங்கள் அளவாக போட்டுக்கொள்ளுங்க. நான் இவ்வளோ போட்டுக்கொள்கிறேன். இதுக்கு இப்போ நீங்கள் கொஞ்சம் தண்ணி தான் இதுக்கு கூட போடணும். கொஞ்சம் நான் தண்ணி உண்டனை விட்டு இதை அடிச்செடுக்க போகிறேன் பாருங்க. ஓகே, அடிச்சு எடுத்து வந்துட்டேன். பார்த்தீங்களோ? இதை வந்து இனிமேல் நான் ஒரு சின்ன தாளிதம் தான் இதுக்கு போட போகிறேன். இதுக்குள்ளேயே புளியும் கரைச்சி விட போகிறேன். இப்போ வந்து நாங்கள் ஊற்று சம்பலுக்கு தாளிதத்துக்காக சொட்டு எண்ணெயை விடுறேன். கொஞ்சமாக தான் விட்டேன்னா நீங்கள் தேவையான எண்ணெயை நீங்கள் விட்டுக்கொள்ளுங்க. இது சூடாகட்டுக்கும். சூடாகிட்டது கொஞ்சமாக கடுகு போட்டுக்கொள்கிறேன். கொஞ்சமாக பெருஞ்சீரகம் போட்டுக்கொள்கிறேன். வெங்காயத்தையும் போட்டுக்கொள்கிறேன். இது கொஞ்சம் பதங்காட்டுக்கும். என்னென்னு சொன்னால் இது புது சட்டி தான் வச்சேன்னா அதை டக்குன்ட்டு அந்த எரிய பார்த்துட்டுது. இப்போ வந்து இது சரி, இது கொஞ்சம் வேகட்டுக்கும். இதுக்குள்ள வந்து இப்போ கடலை பருப்பு கொஞ்சம் போட்டுக்கொள்கிறேன். ரெண்டு மிளகாய், செத்தல் மிளகாய் சும்மா போட்டேன் நான் அது ஒரு இதுக்காக. மற்றது வந்து கருவேப்பமில்லை கொஞ்சம் வடிவாக தாளித்து கொள்வோம். ஓகே, இப்போ வந்து நாங்கள் இந்த அரைச்ச ஊத்து சம்பளம் விட்டுக்கொள்கிறேன். பார்த்தீங்களா, இந்த தண்ணியாக இருக்கணும் இந்த இந்த சம்பலுக்கு. அடுத்தது பழப்புளி, பழப்புளி அளவாக விட்டுக்கொள்கிறேன்.
இது வந்து ஒரு கொதி கொதி கேட்டுக்கும் பாருங்க. இந்த மாதிரி ஒரு கொதி கொதிச்சா சரி, கணக்கை கொதிக்க தேவையில்லை. இப்போ நாங்கள் நிப்பாட்டி கொள்வோம் அடுப்பை. எங்களுக்கு இது ரெடி ஆயிட்டுது. இதை வந்து நிப் சரி இப்படியே மூடி விட்டுட்டு நாங்கள் இனிமேல் இட்லிக்கு மசாலா வச்சு உங்களுக்கு வச்சு காட்டுறேன். இப்போ வந்து நாங்கள் எல்லாம் சட்னி இதுகளெல்லாம் கறிகள் எல்லாம் எங்களுக்கு மசாலா கறியெல்லாம் ரெடி. இப்போ பாருங்க, தண்ணியெல்லாம் கொதிக்க வச்சுட்டேன், அது கொதிச்சு கொண்டு இருக்குது. இப்போ வந்து நாங்கள் இட்லி தட்டில் வந்து ரெண்டையும் கலக்க போகிறோம். கொஞ்சம் இட்லி மாவு விட்டு இதை கலக்க போகிறோம். வேணும்னு சொன்னால் நான் வந்து இதுக்கு வெள்ளை துணி போடுவேன். என்னோட இப்போ தச்சமே வெள்ளை துணி இல்லை, அலுமினியம் இதுதான் என்னோட இருக்குது, அலுமினிய இட்லி சட்டி. இது வந்து நான் சில்வரில் தான் ஒன்று வாங்கணும். அதான் சொன்னால் கொஞ்சம் கரண்டியால் நாங்கள் பழைய எடுத்துக்கொள்ளலாம். அப்போ அதால் நான் இது வந்து விழாது, எனக்கு தெரியும் இது வந்து எங்களுக்கு சரியான நிலைமையில வராது. அதால் நான் லஞ்சி தான் போட்டு வச்சிருக்கேன். நீங்கள் லஞ்சிட்டு போடாமல் அவிச்சு கொள்ளுங்கோ. இப்போ வந்து கீழால் கொஞ்சமாக விட்டுக்கொள்கிறேன். மாவை கீழால் வடிவாக விட்டுக்கொள்ளுவோம். சாரி, இஞ்சால வந்து கறி ஆ எல்லாத்துக்குமே விட்டுக்கொள்ளுவோம். முதல்ல எல்லாத்துக்குமே விட்டு நான் ஒன்று ஒன்றா விடுவோம்னு பார்த்தேன்னா கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுக்கொள்ளுவோம். வந்து நான் எல்லாத்துக்குமே இட்லிமா விட்டுட்டேன். இனிமே வந்து நாங்கள் மேலால் கறி வைக்க போகிறோம். என்ன இந்த இட்லி தட்டு வந்து சின்ன நண்டபடியாக நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் கறி விட்டு கொள்கிறேன். மேலால் வந்து மாவிட ஊத்துப்படும். உங்களோட பெருசுன்னு சொன்னால் நீங்கள் விட்டு கொள்ளுங்கோ, கொஞ்சம் கூட கறியை போட்டுக்கொள்ளுங்கோ. வந்து இதுக்கு மேலால் கொஞ்சம் மாவை ஊற்ற போகிறேன். என்னன்னு சொன்னால் நான் திருப்பியும் சொல்கிறேன், என்கிட்ட சின்ன நண்டபடியாக வையுங்க. சின்ன நண்டபடியாக நான் அளவாக தான் கறி வச்சேன்னா நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி பெருசுன்னு சொன்னால் கொஞ்சம் கூட கறியை விட்டுக்கொள்ளுங்கோ. என்னட்ட மற்ற இட்டலி செடி ஒன்று நான் வேண்டணும் கட் கண்டிப்பாக சில்வரில் தான், அது கொஞ்சம் பெருசு, அதான்டா வடிவாக வச்சு காட்டலாம். இது இந்த சின்ன நண்டபடியாக கொஞ்சம் இதுதான் அவிய சரியாக வந்துடும். இப்போ வந்து நான் அவிய வச்சு கொள்கிறேன். தண்ணி கொதிச்சுட்டுது. நாங்கள் இதை மூடி விடுவோம் அவியட்டுக்கும். இப்போ வந்து நான் ரக்கி கொள்ள போகிறேன். ஓகே, பார்த்தீங்களோ, அது அவிஞ்சிட்டு தான் இந்த கொஞ்சம் இதண்டு வேண்டு வருது. ஓகே, இதை நாங்கள் இப்போ ரக்கி கொள்ளுவோம். பாருங்க, இப்போ நான் ரக்கி கொள்ள போகிறேன். பார்த்தீங்களோ, எங்களோட வாழை இலையில தான் ரக்க போகிறேன். பார்த்தீங்களா, லஞ்சிட்டண்டபடியாக தான் இப்படி வடிவா விழுந்தது. இல்லையான்னு சொன்னால் கண்டிப்பாக விழாது. இப்போ வந்து நாங்கள் மிச்சத்தையும் போட்டு கொள்ளுவோம். வடிவாக போட்டுட்டு கொஞ்சம் முதல் காணாம வந்துடுது மசாலா. இப்போ வந்து இதுக்கு மேலால மசாலாவை விட்டு கொ போட்டுக்கொள்கிறேன்.
நல்ல குட்டி கரண்டியாளியன்னா சுகமாக போட்டு கொள்ளலாம். இப்போ அதுவும் விட்டுட்டேன். இதை வச்சு கொள்ளுவோம். வச்சாச்சு இதை மூடி விடுவோம். ரெண்டாம் தடவை வடிவா அவியடும். இப்போ நாங்கள் அவிச்சதை பார்ப்போம் எப்படி இருக்காண்டு. பார்த்தீங்களோ எப்படி வந்திருக்கண்டு எங்கட இட்லியை, மசாலா இட்லியை நல்லா சொப்டாக வந்திருக்குது. பார்த்தீங்களா? நல்லா சொப்ட், நல்லா சொப்ட்டு நம்ம சாப்பிடக்குள்ள காட்டுறேன். இனிமே உங்களுக்கு ஃபுல்லாகவே அவிச்சு போட்டு காட்டுறேன். ஓகே, இப்போ வந்து நாங்கள் இட்லி எல்லாம் அவிச்சு முடிச்சிட்டேன். பார்த்தீங்களோ? அப்படி இருந்து நான் கொஞ்சம் வச்சிருக்கேன். மசாலா கறியும் இட்லி மாவும் வச்சிருக்கேன். எங்களுக்கு கூடிட்டுது பாருங்க, என்ன மாதிரியா வச்சிருக்கேன்னு பாருங்கோ. இப்போ வந்து நான் பிச்சு காட்ட போறேன். பாருங்க என்ன சொப்டாண்டு பிச்சு காட்ட போறேன். பார்த்தீங்களா இப்படி வந்திருக்காண்டு? சூப்பர். இப்படி கண்டிப்பாக செய்து சாப்பிடுங்க. இது சும்மாவே சாப்பிடலாம். அவங்களுக்கு இது ஊத்து சம்பல் ஒன்றும் தேவையில்லை, சும்மாவே சாப்பிடலாம். வச்சுட்டு இப்போ இவைக்கு போட்டு கொடுக்க போறேன்.
பிக்கவே வாய் உருது.
ஆ பிக்கவே வே ஊறுதாமா? இந்த தம்பிக்கு சம்பளங்கிறங்க.
தம்பி சம்பளம் தருவா கொஞ்சம்.
ஆ நான் சொன்ன தம்பிக்கு
அம்மா அம்மா விட்டு தருவா கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்
இந்த சம்பள காட்டுற ஊத்து சம்பளம் கிட்ட கொண்டு வந்து இதுல போயிருந்தா என்னன்னு காட்டுறது. இங்க இதான எங்களோட ஊத்து சம்பல் பாத்தீங்களா? கண்டிப்பா இதே மாதிரி செஞ்சு காட்டுங்க. இங்க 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 விட போறேன் இங்க.
கொஞ்சம் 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 கொஞ்சம்.
ஆ அவருக்கு ஓகே.
சரி தம்பிக்கு ஓகே.
தம்பி சாப்பிட்டு இப்ப சொல்லுவேன்.
தம்பி சாப்பிட்டு சொல்லுவாங்க எப்படி இருக்கு நினைப்பேன்.
இப்ப இவருக்கு கொடுக்க போறேன். இப்ப இப்ப ரெண்டு ரெண்டு தான் சாப்பிட போறார். ஆ சரி சுடாத விடுடு.
ஓகே சுடுதான் ஊதி இதை சாப்பிடுவோம்.
ம் இங்க பாருங்க, மசாலா கறியும் இருக்குது பாருங்க. மசாலாக்கு உங்களுக்கு தெரியும் தானே. மசாலா வந்துங்க கொஞ்சம் கொஞ்சம் கிடக்குது, அதுவும் வச்சு சாப்பிடலாம் அவங்களுக்கு காணாட்டா. இப்ப வந்து எனக்கு போட போறேன் இந்த பிச்சை மசாலா என்னன்னு சொல்றது, மசாலா இட்லின்னு சூப்பரா இருக்கு. எனக்கு பார்த்து சொல்றீங்க, அங்க சொல்றாங்க பார்த்து.
சூப்பராக
இங்க கொண்டு வாங்க ஒருக்கா. இங்க இப்ப பாருங்க, இப்ப இதுக்குள்ள வந்து எப்படி இந்த ஊத்து சம்பளை ஊத்த போறேன்னு பாருங்க.
சூப்பர், வெரி வெரி குட்.
வா பாருங்க எப்படி ஊத்துறான்னு.
ம்
கண்டிப்பா இதை மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. கொஞ்சம் இப்படி ஊத்தி சாப்பிடுறது, நான் உண்டு ஊத்த இல்லை. பாத்தீங்களா? இதான் ஊத்து சம்பளங்கடை, சூப்பரா இருக்கும். சும்மா இருக்கா சாப்பிடு பாப்பா, நல்லா தான். Super super.
சொல்லி வேலையில் நூற்றுக்கு நூறு தான் மார்க்ஸ்.
பாத்தீங்களா? அவரே சொல்றார். அதாவது நான் சொல்லி வேலையில பார்த்தனா சூப்பர், உண்மையா சூப்பரா இருக்கு. கண்டிப்பா அப்படி செஞ்சு சாப்பிடுங்க.
என்ன ஒரு இட்டலியை வைக்க இப்படி ஒரு மசாலா செய்கிறேன் நடையில வருதா வேலை இவ்வளவுதான், வேறு ஒன்றும் இல்லை.
மசாலா உண்டு. நான் நான் சொன்ன மாதிரி மசாலா இங்க இங்க கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க. அப்பதான் அதை செஞ்சு சாப்பிட பாக்குற மக்களுக்கெல்லாம் செஞ்சு சாப்பிடணும் மாதிரி இருக்கும்.
ம் சாப்பிடலாம்.
இங்க வேறங்கோ எப்படி இருக்குமெண்டு வேறங்கோ. ம் அப்பா உண்மையா நல்லா நான் நான் பார்க்க பார்க்கத்தானே அவர் சொல்லுறேன்.
அப்படி இல்லை, உண்மை சொல்லி வேலை இல்லை, சொல்ல தேவையில்லை.
நீங்கெல்லாம் சொல்லணும் உண்மையா.
டொப்
அந்த இட்லி, அந்த அரிசி இட்லி அரிசியில அதை செஞ்சு நல்ல சாப்பிட்டாங்க.
இட்லி அரிசி நல்லா சொப்டா வேற முடிஞ்சப்போ இட்டலி இது நல்லா இருக்கு.
இப்படியே
இட்டலி அது சாப்பிட்டு நான் மெய் மறந்து போனேன்.
பாத்தீங்களா மக்களே, இந்த சாப்பிட்ட ருசியில அவருக்கு அந்த இடியப்பத்தின் இது இழுத்துட்டது அவருக்கு. சூப்பர், உண்மையா சூப்பர். இந்த கடலை பருப்பெல்லாம் காட்டி விட சூப்பர் ஆகுது
தம்பி சாப்பிட்றேன். தம்பி என்ன கிடக்கு?
இந்த மசாலாக்களே
ஆ அது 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 கிடக்கணுங்களா?
மக்களே. இந்த ஆ கிழங்கு கிழங்க அதை எடுக்கக்கூடாது.
அது ஓகே ஓகே சாப்பிடுங்க.
என்னன்னு சொன்னா மக்களே, இந்த மசாலா கறி இருக்கு தானே, அதுக்குள்ள வந்து கடலைப்பருப்பையும் நீங்கள் போட்டு இது பண்ணலாம், கறி காய்ச்சி கொள்ளலாம்.
கொஞ்சம் கொஞ்சம் கிடைச்சோம்.
நான் வந்து அதுக்குள்ள போட இல்லை. நான் வந்து இந்த ஊத்து சம்பலுக்குள்ள போட்டபடியா போடையில. உண்மையா சூப்பரா சூப்பர்.
நார்மலாக சம்பல் ஒடிக்கிறாக்கெல்லாம் அந்த இந்த கடலை பருப்பை பொடிச்சு பொடிச்சு போட்டு சும்மா சாப்பிட்டா அது ஒரு ருசி இருக்கும்.
சம்பளை இப்போ மட்டும் விடுங்க, நல்லா இருக்கும் சாப்பிட. சும்மா ஊத்து சம்பளன்றது இப்படி நான் சொன்ன மாதிரி வையுங்க. கொஞ்சம் கொஞ்சம் ஆ மூடி விடுங்க தம்பி, குழப்பம் செய்யக்கூடாது.
நாங்கள் பரிமாறி பரிமாறி சாப்பிட்றோம். ஓகே,
ஓகே, கண்டிப்பா அதே மாதிரி செய்யுங்க. இன்றைக்கு ஒரு பாட்டு ஒன்று பாடி விடுங்க. ஒன்று பாடுங்க, ஒன்று பாடு, ஒன்று சும்மா பாடுங்க.
இன்றைக்கு என்ன பாட்டு படிக்கணும்?
ஒரு ரெண்டு பேரும் என்னாலும் பாடுங்க. இல்லை அவர் பாடுவார் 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 பாடுவார்.
என்ன பாட்டு என்ன பாட்டு படிக்கணுமா? என்ன பாட்டு படிக்கணும்?
ஆ நிப்பாட்டி போட்டு போடுங்க, வேற யாரும் சொல்லட்டுமா? ம்
ஆ, இன்றைக்கு ஒரு பாட்டு ஒன்று கேட்டபடியாக ஒரு ஒரு அம்மா பாட்டு மாதிரி ஒரு பாட்டு ஒன்று எடுத்துக்குவோம். கோடி பணம் இருந்தும் நெஞ்சுக்குள்ள இன்பம் இல்லை, கோயில் கதவளைச்சா சாமி தூங்க போறதில்லை, என் தாய் மனசு என் தாய் மனசு வெல்ல அதில் நான் வளர்ந்த முல்ல ஒரு காலத்திலும் இல்லை, அன்னமே அன்னமே அன்னை சொல்வேதமே சொல்லத்தான் ஒரு வார்த்தை புகழை, சொந்தந்தான் தாய விட்டு புகழை, தாய் மனசு தங்கம் நான் அறிஞ்ச தெய்வம், நன்றி சொல்ல போதாதம்மா ஏழேழு என்மா, இது மாறாத சொந்தம். ரைட், ஓகே. சும்மா சோட்டார் பாட்டு படிச்சிருக்கேன்னா
அவர் திடீரென்று நான் கேட்டபடியா அந்த ஏதோ தெரிஞ்சதை சும்மா பாடி இருக்கிறார். இப்படி அதில் வைங்க.
இன்னொன்று சாப்பிடுஞ்சோம்.
உண்டு.
ஓகே, நாங்கள் இனிமேல் இவ்வளவு தான். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம இதில் எதுவும் இதண்டா எழுதுங்க கமெண்ட்ல. ஓகே, லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.
பாய்.